என்னடா நடக்குது இங்க? என்ன நடக்குது? சண்டை போடுறானா? கண்ணு அடிச்சுக்கிற அப்பப்போ ஜிஞ்சர் ஓடிட்டானு. அங்கிட்டு போய் இங்கிட்டு வரானுங்க. டேய், ஒரு இடமா இருந்து சண்டை போடுங்கடா. டோபி என்னாச்சு? டோபி டோபி கோவமா இருக்கு. என்னாச்சுமா? அடிச்சிட்டானா? ஜிஞ்சர் அடிச்சானா? இல்லையா? நீ தான் அடிச்சியா அவனை? சார் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து சண்டை போடுவானுங்க. ஆனால் அச்சோ கடிக்கிறானே கடிக்கிறானே. ம் ம் மலை நின்றும் பெண் விடவே இல்லை, என்ன செய்தும் அது நினைவே இல்லை. மார்போடு என்னை கட்டி தழுவி கொண்டாய், பார்ப்போது ஏனோ தொட்டு நழுவி சென்றாய். அச்சச்சோ, அச்சச்சோ, அச்சச்சோ. ஏய் என்னடா பண்றீங்க? புதுசா புதுசா ஏதோ சண்டை போடுறானுங்க. என்னம்மா ஓடிட்டானுங்க. என்னங்க சார், நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? சார் வந்து சிவி டிவி. என்னங்க சார் இப்பதானே நல்லா இருக்கா? ஜோதிகா படம் நல்லா இருக்கா? ஜோதிகா அஜித். ம் மூஞ்சி படு மூஞ்சி படு. ஐயோ அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க போய். அது வரைக்கும் நீ கண்டென்ட் கொடு. என்ன பண்ணலாம்? ஐயோ ஐயோ வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. என்னடா இப்படி படுத்து கிடக்க? கண்டென்ட் கொடுண்ணா. லாலிபப்பே என்னாச்சு? ஆ யாராவது வாங்க அடிக்கணும். கொக்கி போட்டு பார்த்தியா? ஐயோ நகத்தை பாரு, கையெடுக்காலிஷ் வலிக்க போகுது. ஏய் விட்றா, அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்க.
கூட ஒருத்தனுக்கு 22 வயசு.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு 3 30 நிமிஷம். ஏய் இங்கிட்ட வந்தா போடுங்க, அடியில் போயிட்டா எப்படி தெரியும்?
பார்க்குறேன்.
டேய் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா, ஒரு இடமா சண்டை போடுங்க. இங்கே பூந்து அங்கே பூந்து வந்துட்டான் வந்துட்டான்.
சோ காலெல்லாம் பிடிச்சி கடிக்கிறான். வித்தியாசமா படுத்துக்கிறான் ஜிஞ்சர் அவன் மேல. ஏய், என்னடா பல்ட்டி அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்க? I love you so much. பிசு பிசுனா தூக்கி போடு. நீ என்ன பாக்குற? போடா அழகு பையா. ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான் மிஷின் பின்னாடி.
நீ என்ன போஸ் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வேடிக்கை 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 வேடிக்கை. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நீ ஏதாவது பண்ணு, நீ ஏதாவது பண்ணு.